இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் 9 மணி நேரம் 30 நிமிஷம் வித்தியாசம் இருக்குது. நேரத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியா அமெரிக்காவை விட முன்னால இருக்குது. அதுக்காக அமெரிக்கா இந்தியாவை விட பின்தங்கிய நாடுன்னு சொல்ல முடியுமா? ஒருத்தர் 22 வயசுலேயே படிப்பை முடிச்சிட்டு நல்ல வேலைக்காக 5 வருஷம் காத்திருப்பாரு. வேற ஒருத்தர் 25 வயசுலேயே ஒரு பெரிய கம்பெனில மேனேஜர் ஆகி 50 வயசுல இறந்திருப்பாரு. இன்னொருத்தர் 50 வயசுல மேனேஜர் ஆகி 90 வயசு வரைக்கும் வாழ்ந்துகிட்டு இருப்பாரு. சில பேரு திருமணமாகாம இருக்காங்க, சில பேரு திருமணம் ஆகி இருக்காங்க. ஒபாமா 55 வயசுல ஓய்வு பெற்றுட்டாரு. ஆனா ட்ரம்ப் 70 வயசுல தான் ஆரம்பிக்கவே செஞ்சிருக்காரு. இந்த உலகத்துல ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க நேரத்துக்கு தகுந்த மாதிரி வேலை செய்யறாங்க. நம்மள சுற்றியுள்ள சிலர் நம்மை விட வேகமா முன்னேறிக்கிட்டு போறது மாதிரி இருக்கும். சிலர் பின்னடைவு அடைஞ்ச மாதிரி தெரியும். ஆனா ஒவ்வொருத்தரும் தங்களுடைய ஓட்டத்தை தங்களுக்கு குறிப்பிட்ட நேரத்துல ஓடிக்கிட்டு இருக்காங்க. அடுத்தவங்கள பார்த்து பொறாமப்படாதீங்க. அதே சமயம் அடுத்தவங்கள பார்த்து கேலியும் பண்ணாதீங்க. எல்லாரும் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரத்துல ஓடுறாங்க. உங்க நேரம் வேற, அவங்க நேரம் வேற. நாம கருத்துல வைக்க வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். கடவுள் நம்முடைய வாழ்க்கையில வச்ச திட்டப்படி நாம அவர் நமக்கு கொடுத்த இடத்துல அவருடைய நேரத்துல ஒழுங்கா இருக்கோமாங்கிறது தான். கடவுள் நம்முடைய வாழ்க்கையில என்ன நோக்கம் வச்சிருக்காருன்னு கண்டுபிடிச்சு அந்த நோக்கத்தை நாம நிறைவேற்ற முயற்சிக்கும் போது நம்மளை சுற்றியுள்ள எல்லாத்தையும் எல்லாரையும் நமக்கு அனுகூலமாக்கி தருவாரு. அவருடைய சித்தத்தை நாம செய்ய நம்மள ஒப்படைக்கும் போது நாம தயார்படுத்தப்படுவோம், வனையப்படுவோம். வரங்களில் வித்தியாசங்கள் உண்டு, ஆவியானவர் ஒருவரே. ஊழியங்களிலேயும் வித்தியாசங்கள் உண்டு, கர்த்தர் ஒருவரே. கிரியைகளிலேயும் வித்தியாசங்கள் உண்டு, எல்லாருக்குள்ளும் எல்லாவற்றையும் நடப்பிக்கிற தேவன் ஒருவரே. ஆவியினுடைய அனுகிரகம் அவனவனுடைய பிரயோஜனத்திற்கென்று அளிக்கப்பட்டிருக்கிறது. உங்க வரம் என்ன? அதை நீங்க பிரயோஜனப்படுத்திக்கிட்டு இருக்கீங்களா?